இதுதாங்க பொண்ணு.
பரவாயில்லைங்க, பொண்ணு நல்லா அழகா அம்சமா லட்சணமா இருக்கா.
அப்படியே என்ன மாதிரிங்க. வேணும்னு இரும்புறத பாரு.
எதுக்கு பொண்ணு அங்கேயே நிக்க வச்சிட்டு இருக்கீங்க? கூட்டிட்டு வாங்க, காப்பி கொடுக்கட்டும்.
போமா ஜூலி, போய் கொடுப்போம்.
மோ, முதல்ல உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நீ குடு, நான் கொடுக்க மாட்டேன்னு. என்ன என்ன சொல்லுது பொண்ணு?
அது ஒண்ணும் இல்லைங்க, பொண்ணு வெக்கப்படுறா அதான்.
நம்ம எல்லாம் இனிமே ஒரே குடும்பமா இருக்க போறவங்க தானே, எதுக்கு வைக்கம்? வந்து குடுமா, வா. அம்மா, தயவு செஞ்சு நீ குடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்க எல்லாத்தையும் தூக்கி உடைச்சிருவேன்.
அப்படி எதுவும் பண்ணி தொலைஞ்சிராதடி, குடு, நானே போய் கொடுக்குறேன்.
ஓ, நீங்களே கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்க சம்மந்தி அம்மா.
என்ன ஒண்ணுமே பேசி முடிக்கல, அதுக்குள்ள சம்பந்தியமாவா? இவளுக்கு எங்கதான் புத்தி இருக்குன்னே தெரியல.
எடுத்துக்கோங்க சம்மந்தி. இந்தாங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க.
பொண்ணு வந்துருச்சுடா, போனையே நோண்டிக்கிட்டு இருக்காம பொண்ணை கொஞ்ச நேரம் பாரு. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, ஆனா அப்படிதான் எப்ப பார்த்தாலும் போனும் போனும் கையுமா தான் இருப்பான்.
ஐயோ, இப்போ உள்ளவங்க எல்லாருமே அப்படித்தானே இருக்காங்க, எடுத்துக்கோங்க.
இந்தாடா இந்தா.
குடிங்க.
காஃபி நல்லா இருக்காங்க சம்மந்தி.
ஆ, நல்லா இருக்குங்க சமதி.
சரி, மத்ததை பத்தி பேசலாங்களே.
கார்த்தி, பொண்ணை பிடிச்சிருக்காடா?
என்ன மாப்பிள்ளை பொண்ணை பார்க்காமயே போனை பார்த்துக்கிட்டே ஊன்றாரு.
அவனை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன முடிவு பண்றோமோ அதுதாங்க. சும்மா மத்தவங்கள மாதிரி எனக்கு பிடிக்கல வைக்கலன்னு எதுவும் சொல்ல மாட்டான். எங்களுக்கு சம்மந்தம், பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுங்க.
எங்க பொண்ணு அப்படிதாங்க, நாங்க கோடு கிழிச்சா தாண்ட மாட்டா. நாங்களே புடிச்சிருக்குன்னு சொல்லிட்டோம், இனி அவகிட்ட என்ன கேள்வி?
எம்மாடி ஜூலி, யாரு என்ன முடிவு பண்றாங்களோ இல்லையோ, வாழ போறது உன்னோட வாழ்க்கை. நீ என்னம்மா முடிவு பண்ற? உனக்கு பிடிச்சிருக்கா என்ன சொல்லு.
எம்மாடி, மாப்பிள்ளைய பார்த்துட்டே சொல்லுமா.
என்னம்மா ஜூலி, மாப்பிள்ளை எப்படி பிடிச்சிருக்கா?
இப்படி தெரியுதுப்புன்னு கேட்டா நான் என்னம்மா சொல்றது?
அப்படின்னா மாப்பிள்ளையே உனக்கு பிடிச்சிருக்கு அப்படித்தானே?
மா, இப்போ
ஏண்டி, ரெண்டு பேரும் போனீங்கன்னா ஊருக்குள்ள ஊருள்ள எல்லாரோட கண்ணும் உங்க ரெண்டு பேர் மேலையும் தாண்டி இருக்கும். அம்புட்டு அம்சமா இருக்கிறது, பார்க்கவே சாது மாதிரி இருக்காரு. அப்படி இருக்கும்போது எதுக்குடி கவலை? நீ போடுறது தான் சட்டம் அவங்க வீட்டுல.
ம் சரி.
நான் சொன்னேன்ல, என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுங்க மாப்பிள்ளைய.
எம்மாடி ஜூலி, நிஜமா உனக்கு பிடிச்சிருக்காமா?
ம், பிடிச்சிருக்குப்பா. சரிம்மா, நீ உள்ள போய்க்கோ, மத்ததை நாங்க பேசிக்கிறோம். ஆ, சரிங்க.
சரிங்க இல்ல அத்தைன்னு சொல்லணும்.
ஆ,
சொல்லுங்க சம்மந்தி, கல்யாணம் எப்ப வச்சுக்கலாம், என்ன ஏதுன்னு?
எங்களுக்கு இப்பயே பொண்ணு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சு. இப்பயே கூட எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா இருந்தா கூட நாங்க கூட்டிட்டு போயிருவோம்.
சரிங்க சரிங்க.
எங்களுக்கு இந்த ஜாதகத்து மேல எல்லாம் நம்பிக்கை இல்லைங்க. எங்களுக்கு பிடிச்சி போச்சு பொண்ணு. நீங்க என்ன சொல்றீங்க?
சரிங்க.
சரிங்க, என்ன எதிர்பார்க்கறீங்க? எப்ப கல்யாணம் வைக்கலாம், என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
என்னத்த அவங்க எதிர்பார்க்கறது? நம்ம வச்சிருக்கிறது ஒரே ஒரு புள்ள. நாங்கள் சம்பாரிச்ச சொத்து பத்து இருக்கிற நிலம் எல்லாமே எங்கள் பிள்ளைக்காக தாங்க. அதனால எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் நாங்கள் தருவோம்.
நாங்க அதை போடுங்க இதை போடுங்கலாம் கேட்க மாட்டாங்க. நீங்க பொண்ணை பெத்தவங்க. நிறைய பேர் என் பையனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு கேட்ட வண்ணமாவே தான் இருக்காங்க. அதுவும் இல்லாம 200 பவுன் 300 பவுன் கூட போட்டு கட்டிக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு வந்துட்டு அதுல எல்லாம் உடன்பாடு இல்லைங்க. நீங்க பொண்ணை பெத்தவங்க, உங்களுக்கு எவ்வளவு செய்யணும் என்ன ஏதுன்னு வந்து உங்களுக்கே தெரியும். நாங்க வந்து உங்களை அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லலைங்க.
சரிங்க சம்மந்தி, நாங்க ஒரு 300 பவுனு கூட போட்டுடுறோங்க.
அப்புறம் எங்களுக்கு கல்யாணம் எல்லாம் ஆடம்பரமா பண்றதெல்லாம் பிடிக்காதுங்க. சிம்பிளா நம்ம குடும்பத்துல உள்ளவங்க மட்டும் போதும். ஒரு சின்ன கோவில்ல பண்ணிக்கலாம்.
ஏன்னா வரவங்க வந்துட்டு கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அதை இதுன்னு சாப்பிட்டுட்டு சண்டையை போட்டுக்குவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு சுத்தமா பிடிக்காது.
ஆமாங்க சம்மந்தி, அது மட்டும் இல்லைங்க, வர்றவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அந்த பொண்ணு பாரு இப்படி இருக்கு, அந்த பையன் பாரு எப்படி இருக்கான், சாப்பிட்டுவிட்டு போனால் பரவாயில்ல, அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்தி போடுறாங்க ஒரு சிலர்லாம். அதனால யாரும் இல்லாமல் நம்ம மட்டும் இருந்து பண்ணிக்கலாங்க சம்மந்தி.
என்ன நீ பாட்டுக்கு பேசிட்டே இருக்க? எதா இருந்தாலும் கலந்து பேசுவோம், இஷ்டத்துக்கு முடிவெடுக்காத.
வாயில் என்ன இன்ன வரைக்கும் கொழுக்கட்டையை வச்சுக்கிட்டு இருந்தீங்க? அவங்க உங்ககிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, நீங்கள் வாயே திறக்கல. அதனால தான் சொன்னேன், நம்மக்கிட்ட இருக்கிறத தானே கொடுக்குறேன்னு சொன்னோம். கடனை உடனே வாங்கியே செய்கிறோம்.
அதுக்குன்னு மொத்தத்தையும் கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் வயசான காலத்துல எங்க போவோம்?
இப்படியாப்பட்ட சம்மந்தி நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க, கம்முன்னு இருங்க.
என்ன என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, கல்யாணத்தை பெருசாக பண்ணிடலாமே, எதுக்கு ரொம்ப சிம்பிளா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதான்.
ஐயோ, நான் அதுக்காக சொல்லலைங்க. இப்போ கல்யாணம்னு வச்சுக்கிட்டோம்னா ஏகப்பட்ட செலவு, பத்திரிக்கை அடிக்கணும், அவங்களுக்கு கூப்பிடணும், இவங்களுக்கு கூப்பிடணும், ஊர் உலகத்தையே கூப்பிடணும். அதெல்லாம் நமக்குமே வந்துட்டு ரொம்ப டயர்ட் ஆகிடும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதனால தான் இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணிக்கலாம்னு சொல்கிறோம். நாளைக்கே கூட கல்யாணம் வச்சிருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ஏங்க மற்றதெல்லாம் நான் வந்து எங்க அம்மா கிட்ட கலந்து பேசிட்டு தான் எதா இருந்தாலும் பேச முடியும். ஏன்னா அவங்க தான் வீட்டுல பெரியவங்க. அதுவும் இல்லாம என் தம்பி குடும்பத்திலேயே நான் கலந்து பேசணும். இஷ்டத்துக்கு முடிவெடுக்க முடியாது. சரிங்களா?
ஐயோ வேணும்னு பண்ணாத. உன் தம்பி வீட்டிலேருந்து என்ன எல்லாம் செஞ்சிட போகிறாங்க? ஒன்றும் இல்லை. உங்கள் அம்மா வேலையை ஏதாவது செய்ய முடியுமா? உன் தம்பி பிள்ளைக்கு 10 பவுனு போட்டுச்சு, நம்ம பிள்ளைக்கு ஒரு பவுனு கூட போடாது. கம்முன்னு இருந்துக்க சொல்லிட்டேன்.
சரிங்க, அப்போ பேசிட்டு நீங்கள் சொல்லுங்க.
ஐயோ சம்மந்தி, நீங்கள் எதுக்கு எந்திரிச்சிட்டீங்க? உட்காருங்க.
இல்லைங்க, எங்களுக்கு வேலை இருக்கு, வீட்டுக்கு போயிட்டு அதனால வரோம். எதா இருந்தாலும் ஃபோனில் பேசிக்கலாம், சரிங்களா? வரோம்.
எல்லாம் உங்களால தான். இப்போ பாருங்க கோவிச்சுட்டு போறாங்க. சமந்தி சமந்தி இல்லைங்க சமந்தி.
சம்மந்தி சாமந்தி நான் போட்டுக்கிட்டு இருக்க, நீ அனுப்பி விட்டுட்டு வா, உனக்கு இருக்குது.
மகா, ஆ அத்தை கிளம்பியாச்சா? ஆ கிளம்பியாச்சுமா. மகா, நீ வீட்டில் எந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்க வேணாம். நீ பாட்டுக்கு படிக்கிற வேலையை மட்டும் பாரு, சரியா? நான் வந்து எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். இல்லத்த அவ்வளோதான், இது மட்டும் முடிச்சிட்டேன்னா நான் அப்புறம் ஃப்ரீ ஆயிடுவேன். நான் சமைச்சிடுறேன்.
மகா, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீ உன் வேலையை மட்டும் பாரு. நான் வரும்போது கடையில இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்ல மாமா, எதுக்கு சிரமம்? வர லாபத்தையும் கடை சாப்பாட்டுக்கு எதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு? அதுக்குன்னு நீ பாட்டுக்கு பசியை வச்சுக்கிட்டு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா எப்படி? அதுவும் இல்லாம இத்தனை நாள் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தேன். அத்தை நான் வந்து பாத்துக்குவேன், சரியா? நீ கம்முன்னு இருந்தா மட்டும் போதும். பாத்திரத்தையோ எதையுமே நீ கழுவுவேனா அப்படியே வை. ம் சரிங்க அத்தை.
சரி மகா, பாத்து இரு, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க.
இதுவே வேற ஒரு மாமியாரா இருந்தா வீட்டு வேலையை பாரு அப்படி இப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. ஆனா என் அத்தை என்னோட சந்தோஷம் முக்கியம்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கொசரமே நான் ஒரு படிச்சு ஒரு பெரிய ஆளா வரணும். சந்தோஷ், நான் கிழக்கால போறேன், நீ மேற்கால போ.
ஆ சரிம்மா.
சரி, நம்மளும் கிளம்புவோம்.
என்னக்கா கிளம்பியாச்சா?
ஆமாம்மா கிளம்பியாச்சு. நாளைக்கு வேலைக்கு வந்துரு.
சரிக்கா. எங்க நீங்களும் பையன் மட்டும் தான் போறீங்க, மருமக வரலையா?
இல்லம்மா, மருமவளுக்கு வேலை கிடக்கு.
என்ன வேலை, நம்ம இருக்கும்போது எல்லாம் முடிச்சிட்டோம்ல.
அதான் சொன்னல மருமவ கல்லூரி போய்கிட்டு இருக்கான்னு, நாளைக்கு பரீட்சை, அதனால படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஏக்கா, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா நான் சொன்னா நீங்க எதுவும் என்னை தப்பா நினைச்சுவீங்களோன்னு தான் நான் முதல்ல சொல்லல.
என்ன என்ன விஷயம்?
யாரும் பார்க்கல. உங்க வீட்ல மாதிரிதாக்கா என் அத்தை பையனும் ஒரு புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தான். இவனும் தான் படிக்கிற, சரி வந்த புள்ள நல்லா படிச்சிருக்கே, சரி அதையும் நல்லா பெரிய ஆளா ஆக்குவோம்னு சொல்லிவிட்டு அம்புட்டு காசு கொட்டி எல்லாத்தையும் பண்ணுனா கடைசியில அந்த புள்ளைக்கு வேலையும் கிடைச்சது. கிடைச்ச உடனேயும் இவனை வேணான்னு சொல்லிவிட்டு எங்க அப்பா அம்மா தான் முக்கியம்னு அப்படியே போயிருச்சுக்கா.
அது எதுக்கு இப்ப நீ என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்ல சொல்லணும்னு தோணுச்சு, அதான்.
என்ன தோணுச்சு அதையும் தான் ஒரே இதை சொல்லிரே.
அதாங்க, எதுக்கு இப்ப மருமவளுக்கு இம்புட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கம்முனு வீட்டு வேலையை பார்க்க வைங்க. அப்புறம் எல்லா வேலையெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் உங்க பையனும் படிக்கல, எதுக்கு இந்த ஏழை வீட்டுல இருந்து கஷ்டப்படணும்னு சொல்லி விட்டுவிட்டு போயிருச்சுன்னா என்னக்கா பண்ணுவீங்க?
இங்கேயாரு, வெளியே போறேன், வடையை வித்துப்புட்டு வந்து உன்கிட்ட மரியாதையா பேசுறேன்.
என்னக்கா இப்படி பேசுற?
வேற எப்படி பேசுவாங்க? நீயும் ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணுக்கு நல்லது நடக்குதுன்னு பார்த்து சந்தோஷப்படாம இப்படி காஞ்சு போய் கிடக்குற.
நான் என்ன பண்ணுனே? உண்மையை தானே சொன்னேன்.
யாரு, என் மருமவளுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ சொல்றதெல்லாம் யாரோ எப்படியோன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் மருமவ எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு எங்களை விட்டுட்டு போனாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஏன்னா என் பையனுக்கு ஒரு தொழிலை வச்சு கொடுக்கணும்னு இம்புட்டு கஷ்டப்படுறவ அவ நல்லா இருந்துட்டு போறான்னு நான் சந்தோஷம் தான் படுவேன். உன்ன மாதிரி காஞ்சு போய் கிடக்க மாட்டேன்.
என்னக்கா இப்படி பேசுற?
உங்களை மாதிரி ஆளுக்கிட்ட எல்லாம் இப்படி பேசாம வேற எப்படி பேசுவாங்க? வேலைக்கு கூப்பிட்டா வந்து வேலையை மட்டும் பாரு, அதை விட்டுப்புட்டு வேற ஏதாவது வேலையை பார்க்காத, சரியா?
சரிக்கா.
போ.
உனக்கு போய் நல்லது நினைச்சு சொன்னேல, என்ன சொல்லணும்?
மூஞ்ச பாரு எப்படி வந்து கோத்து விடுறான்னு. நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிக்க வேண்டியது. இதுங்களுக்கெல்லாம் இதே ஒரு பொழப்பு தான். யார் வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது, யார் வீட்லயாவது சந்தோஷமா இருந்தா எப்படி கலகம் இழுத்து விடலாம் அப்படின்ற யோசனை தான் மண்டையில இருக்கும் போல இருக்கு. சை, உளுந்தா வடை பருப்பு வடை, வாங்கம்மா வாங்க.
ஐயோ சம்மந்தி, அவர் ஏதோ பேசிட்டாரு, நீங்கள் அதை எதுவும் பெருசாக எடுத்துக்காதீங்க சம்மந்தி.
ஐயோ, இதுல என்னங்க இருக்கு? நாங்க எதையும் பெருசா எடுத்துக்கல.
எங்களுக்கு உங்கள் குடும்பத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளையும் ரொம்ப பிடிச்சி போச்சு. நாளைக்கே கல்யாணம்னா கூட எங்களுக்கு சம்மதம் தான் சம்மந்தி.
அவர்தான் உங்க அத்தை கிட்ட பேசணுன்றாங்களா? நீங்க குடும்பத்துல பேசிட்டு சொல்லுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. இந்த விஷயத்துல நம்ம அவசரமே படக்கூடாது.
ஆ சரிங்க சம்மந்தி.
சரிங்க, அப்ப நாங்க வரோம்.
ஆ சரிங்க சம்மந்தி. அப்புறம் மாப்பிள்ளையோட நம்பர் இருந்தால் கொடுங்க.
நான் ஜூலி கிட்ட கொடுத்து பேச சொல்கிறேன். நம்ம பேசுறத விட அவங்க ரெண்டு பேரும் பேசுனாங்கன்னா மனசு ஒத்து போயிடும்ல.
அவ்வளோதானே, சொல்கிறேன், எழுதிக்கோங்க.
எழுதலை, நம்பரை சொல்லுங்க, நான் அப்படியே இதுலயே இது பண்ணிக்கிறேன்.
ஆ சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க சம்மந்தி.
96 22 45 36 20.
சரிங்க சம்மந்தி, நான் ஜூலி கிட்ட சொல்லி இந்த நம்பரை கொடுக்குறேன். மாப்பிள்ளையே பேச சொல்லுங்க.
சரிங்க சம்மந்தி.
மாப்பிள்ளை, ஜூலி நம்பர் வேணுங்களா?
இல்லை, அவங்களே ஃபோன் பண்ணட்டும்.
ரொம்ப நல்ல பையனா வளர்த்துருக்கீங்க.
சரி வரோங்க.
சரி போயிட்டு வாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணாம இருக்காதீங்க.
ஆ கண்டிப்பாக கூப்பிட்றேங்க.
எப்படியோ மாப்பிள்ளை நம்பரை வாங்கியாச்சு. இந்த சம்பந்தத்தை மட்டும் விடவே கூடாது. ஜூலிக்கு கிட்ட பேச சொல்லிட்டு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடணும். <laughs> கோடீஸ்வர மாப்பிள்ளை.
வாங்கம்மா வாங்க, பருப்பு வடை உளுந்த வடை, வாங்க வாங்க. எந்த வடை எடுத்தாலும் 3 ரூபா. வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
சந்தோஷம் வந்திருக்கான் போல இருக்கு. சரி போவோம். அத்தை வடை எதுவும் வாங்குவோமா அத்தை?
எதுக்குமா, என்ன பொருள்?
இல்லத்த, மாவு தீந்து போச்சு, அதனால சாப்பாடு தான் ராத்திரிக்கு. காய்கறி எதுவும் இல்லை. வடை வாங்கினா சாம்பாருக்கு கடிச்சுக்கிட்டு சாப்பிட்றலாம்ல.
சரி வாங்க போ.
எந்த வடை எடுத்தாலும் 3 ரூபா. பருப்பு வடை உளுந்த வடை, வாங்க வாங்கம்மா.
சந்தோஷ்
ஆ அக்கா.
என்னடா நீ இந்த பக்கம் வந்திருக்க? மகா வரலையா?
மகா படிக்கிறாக்கா.
சரி ஒரு 8 வடை குடுறா.
அப்படியே இறக்கி விடுறியா? எப்பா
தண்ணி எதுவும் குடிக்கிறியா? எடுத்துட்டு வரவா?
ஆ சரிக்கா, எடுத்துட்டு வா.
இந்தாடா.
இந்தாக்கா.
டேய் 100 ரூபாய்க்கு சில்லறை வச்சிருக்கியா?
சரி வடைக்கா காசு?
ஆ ஆமாண்டா.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாக்கா, நீ சாப்பிடு.
டேய் இருடா, தொழில் வேற குடும்பம் வேற. இரு நான் அந்த காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
அக்கா சில்லற இல்லக்கா.
சரி அப்போ நான் வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்றேன். சரி ராத்திரிக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறீங்க?
கடையில தாக்கா வாங்கிட்டு வரேன்.
சரி அப்போ நான் இங்கே வீட்டில் சமைச்சிடறேன், எல்லாரும் இங்கே வந்து சாப்பிட்டுக்கோங்க.
ஐயோ உனக்கு எதுக்கு சிரமம், அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நாங்க பாத்துக்கிறோம்.
இதில் என்னடா சிரமம்?
இல்லக்கா, ராத்திரிக்கு எங்க அங்க இங்க இருந்து அலைஞ்சுக்கிட்டு வர்றது, வீட்டுல போய் படுத்தமா என்னமோன்னு இருக்கும். பாரு நாளைக்கு எது வரோம்.
ம் சரிடா. சரி நான் காலையில் காசு கொண்டு வந்து தரேன் வீட்டில்.
ம் சரிக்கா. சரி பாரு. அன்பு எங்க?
அவளா தூங்குறாடா, ஒரே ஆட்டம் இல்லை.
சரிக்கா.
சரி எதுவும் சமைச்சிக்கிட்டுலாம் இருக்காதீங்க. நாளைக்கு உங்கள் மாமா மீன் எடுக்கிறேன்னாரு, நான் இங்கே சமைச்சிட்றேன்.
ம் சரிக்கா.
ம் சரிடா, பார்த்து போ.
உளுந்த வடை பருப்பு வடை, வாங்கம்மா வாங்க.
அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இவனுக்கு கஷ்டம்தான். இவன் கஷ்டம் என்னைக்கு தீர்ந்து இவனும் நல்லா இருப்பானோ என்னமோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் அந்துமேரி சென்னை ஆவடி, இந்தமதி சரவணகுமார், காயத்ரி மேட்டூர். இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் ரமேஷ் அர்ச்சனா மற்றும் நாளை பிறந்த நாள் கொண்டாடுவோர் கிருஷ்ணவேணி. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.